ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இன்னைக்கு வாசி யோகத்தில் ஜோதி தரிசனம், இந்த ஜோதின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரகாசமான வாசி யோகத்தினுடைய ஒரு ஒளி, இதை வந்து நம்ம எப்படி அடையலாம், ஒளி தரிசனம் வந்து நம்ம எப்படி வாசியில் வந்து அடையிறதுங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு சிந்திக்கலாம். மின்மினி பூச்சி தன்னுள் மெய்யொளி கண்டார் போல் என்னுள் ஒளி கண்டு உனை அடைவதை காலம்னு சொல்லி பத்திரகிரியார் வந்து இந்த ஒளியை பற்றி பேசுகிறார். வாசியோகத்தில் நம்ம விழியை மேலேத்தி பிடிச்சி ஆக்னா சக்கரம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் கண்ணை நம்ம உற்று நோக்கி பார்த்திட்டு இருக்கிறது தான் வாசியினுடைய ஒரு சிறப்பு. அப்போ அங்கே உற்று நோக்கி பார்க்கும் பொழுது என்ன நடக்குது? இந்த கண்மணி ரெண்டும் ரெண்டு ஜோதி, மூன்றாம் ஜோதின்னு சொல்லக்கூடியதுதான் ஜோதி தரிசனம். அதுதான் மூன்றாம் கண் வந்து விழிப்படையணும். அதை புருவ பூட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த புருவ பூட்டு திறக்கிறதுக்கு சாவி வந்து இந்த ரெண்டு கண்மணி தான். இந்த சாவியை பயன்படுத்துகிற டெக்னிக்கு தான் வாசி யோகம். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை, ஜோதி எப்படி இருக்கா? ஓடிட்டே இருக்கு. அங்கே பார்க்குறோம், இங்கே பார்க்குறோம். உங்களுடைய எந்த ரெண்டு ஜோதியும் உள்ள ஒரு ஜோதி இருக்குதுங்கிறத மறந்துட்டு வெளியில தேடிட்டு இருக்குது. அதுதான் சிவவாக்கிய பெருமான் சொல்றாரு, ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய். இந்த உள்ள இருக்கிற ஜோதியை தெரியாம அவன் தன்னுடைய நாட்டத்தை எல்லாம் செலுத்தி செலுத்தி வீணா தன்னுடைய வாழ்நாளை கழிச்சிட்டு இருக்கிறான். உள்முகமா இருக்கக்கூடிய ஜோதியை பார்க்காம வெளியே தேடிட்டு இருக்கான்னு சொல்றார்.
வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியேன்னு சொல்லி இந்த வாசியை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிற பாமர மக்களுக்கு சிவவாக்கிய பெருமான் வந்து ஞானத்தை போதிக்கிறார். அப்போ உட்கலந்த ஜோதியா இருக்கக்கூடிய அந்த ஒரு ஞானத்தை நம்ம அடையறதுக்கு தான் சித்தர் பெருமக்கள் வந்து வாசியோகத்தை கொடுத்துருக்காங்க. கண்ணில் நீர் கசிந்து முத்து போல் உதிரேன்னு சொல்றாரு. அப்ப இந்த கண்ணுல அந்த ஜோதி தரிசனம் கிடைக்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, இந்த ஊனக்கண்ணு வந்து ஞானக்கண்ணா மாறணும். இதை எப்படி மாத்தலாம்? வாசியோகம் தான் வழி. இந்த கண்ணு ஒளி பிரகாசம் அடையிறதுக்கு இந்த பரம்பொருளை பார்க்கணும். இந்த பரம்பொருளை யார் வந்து, அதாவது அணு, பரம்பொருள்ங்கிறது ஒரு அணு, ஒற்றை அணு. அந்த ஒற்றை அணுவை பார்க்கக்கூடிய ஒரு ஞானம் இந்த கண்ணுக்கு இருக்குது. ஒரு உயிரினுடைய அளவை வந்து சித்தர்கள் வந்து முறையிட்டு சொல்லியிருக்காங்க. அளவு முறை. ஒரு உயிர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம உயிர் வந்து எந்த அளவு இருக்குங்கிறத சொல்றாங்க. ஒரு பசுமாட்டினுடைய ரோமத்தை எடுத்து அதை 1000 கூறா பங்கிட சொல்றாங்க. ஒரு பசுமாட்டினுடைய அந்த ஒரு முடிய 1000 கூறா பங்கிட்டு அதுல ஒரு துகளை எடுத்து அதை 100,000 கூறா பங்கிட சொல்றாங்க. அப்படின்னா எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு அணு, ஒரு உயிர் அணுவனுடைய அந்த ஒரு அளவு முறை சொல்றாங்க. அப்ப அதை எப்படி அவங்க அறுதிட்டு சொல்லியிருப்பாங்க? இந்த ஜோதி தரிசனம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் கண் வந்து ஆக்டிவேட் ஆனா தான் பிரபஞ்சத்துல நீங்க கலக்க முடியும். இந்த பிரபஞ்ச சக்தியோட கலக்கிறதுக்கு தான் வாசி யோகம் நம்ம தேவைப்படுது. பார்க்குறோம், வானம் தெரியுது, அவ்வளவுதான். அதுக்கு மேல சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இதெல்லாம் பார்க்குறோம். ஸோ அப்பால என்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்க எப்படி பார்க்க முடியும்? இப்போ நவீன வசதி, சேட்டலைட் இருக்குது, நீங்க வந்து மேலே போய் எல்லாம் வந்து பார்க்குறோம். பட் அந்த காலத்துல எப்படி அவங்க ஒவ்வொரு கிரகத்திலிருந்து ஒவ்வொரு கதிர் இந்த பூமிக்கு நோக்கி அலையா வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்க? அதுதான் ஆத்மா இந்த உடலை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு தன்மை. இது வாசி யோகத்துல மட்டும்தான் நடக்கும். அப்போ இந்த சூட்சுமத்தை நாம தெரிஞ்சுக்கணும்னா ஒளி தரிசனம்னு சொல்லக்கூடிய அந்த ஜோதி, இந்த ஜோதி, இந்த ரெண்டு ஜோதியிலும் தான் நாம பார்க்க முடியும்.
நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம், இடகலை பிங்கலைன்னு சொல்றோமே இல்லையா, இந்த கண்ணுலயும் ரெண்டு இருக்கு. இந்த இடகலை பிங்கலை மாறி சுழுமுனைங்கிறது என்ன அப்படின்னா நம்முடைய மூன்றாம் கண் ஆக்டிவேட் ஆகணும். அப்போ வாசி யோகத்துல நாம் அந்த மூன்றாம் கண்ணை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம்னா, இந்த ரெண்டு கண்ணும் அந்த மூன்றாம் கண்ணை நோக்கணும். அப்படி நீங்க பார்க்க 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 எப்படி அந்த ஜோதியினுடைய தரிசனத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ நான் உணர்ந்ததை அப்படியே உங்களுக்கு உணர்த்த முடியாது. அதுக்காக நான் சொல்றதை நீங்க வந்து பாவனை பண்ணிட்டும் பார்க்காதீங்க. இப்ப நான் சில விஷயங்கள் சொல்றேன், ஓ இப்படி சொன்னாரா அப்படி இருக்குமா அப்படின்னு நீங்க பாவனை பண்ணாதீங்க. தனித்தனியா ஒவ்வொரு ஞானங்களும் உணர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப எனக்கு கிடைச்ச உணர்வுகள் உங்களுக்கு அப்படியே கிடைக்கணும்னு இல்லை, உங்களுக்கு இன்னும் அதை விட மேலானதாக கிடைக்கலாம், இல்லை கொஞ்சம் குறைவா கிடைக்கலாம். அப்போ ஒரு ஓமைப்படுத்தி ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அனுமானம் பண்ணி நீங்க பார்க்காதீங்க. உங்களுக்குள்ள அந்த சூட்சுமத்தை உணர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்ப நம்ம வெளியே மேலேத்தி பிடிக்கிறோம், நாம் அந்த ராமா மந்திராவை பயன்படுத்தி வாசி செஞ்சிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்ப என்ன அங்க தெரியும் அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு இருள் தான் தெரியும். ஏன்னா இங்க ஆக்னா சக்கரத்துல வெளிப்படையில, ஸோ வெளிப்படையாதவருக்கு என்ன, அந்த சுத்த வெளியே இருக்கக்கூடியது கும் இருட்டு தான். இப்ப சூரியன் இருக்குது, வெளிச்சம் இருக்குது, நம்மள வானத்தை பார்த்தோன்னே பிரகாசமா தெரியுது. பட் இந்த சூரியன் கடந்து நம்ம அப்பால போயிட்டு அப்படின்னா அங்க ஒண்ணுமே இல்லை, வெறும் கும் இருட்டு மட்டும்தான். அப்ப அந்த இருள் தான் முதல்ல நம்மளுக்கு காட்டி கொடுக்குது. எது காட்டி கொடுக்குது? இந்த கண்மணி. அந்த கண்மணியினுடைய கரு விழி, அதனுடைய நிறம் வந்து இருள் தான். அந்த இதுக்குள்ள, அந்த கருவிழிக்குள்ள ஒரு லென்ஸ் பொட்டு, அதான் பாப்பா, அதான் குருமணின்னு சொல்றாங்க. அந்த குருமணி திறக்கணும். அந்த குருமணி திறந்தாதான் இந்த ஆக்னா சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகும். அதுதான் உள்ளொளின்னு சொல்ற. மின்மினி பூச்சி தன்னுள் மெய்யொளி கண்டார் போல். அது எப்படி மின்னி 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 அது தனக்குள்ள இருக்கிற ஒளியை பயன்படுத்தி இந்த பிரபஞ்சத்துல வந்து இயங்கிட்டு இருக்குதோ, அது போல என்னுள் உள்ளொளி கண்டு உனையடைவதை காலம். அப்ப எனக்குள்ளேயே அந்த ஒளி இருக்குது. சாதாரண மின்மினி பூச்சிக்கே ஒரு வெளிச்சம் இருக்குது அப்படின்னா, நம்ம பரமாத்மா கடவுளுடைய பரிபூர்ண ஆசியோட நம்ம வந்திருக்கோம். அப்ப நம்மளுக்கு எவ்வளவு பிரகாசம் இருக்கு. ஸோ அந்த ஒளியை பார்க்கறதுக்கு தான் நம்ம வெளியே மேலேத்தி பிடிச்சி நீங்க பார்க்குறீங்க. அப்ப முதல்ல ஒரு இருள் தெரியும், அது எல்லாருக்கும் தெரியும். அந்த இருளை நீங்க கவனிக்க கவனிக்கத்தான் சில பிம்பங்கள் வந்துட்டு வந்துட்டு போகும். ஒரு மின்மினி பூச்சி மாதிரியோ, இல்லை ஒரு டிவி ஓடாமல் போயிட்டா அது எப்படி ஒரு புள்ளி புள்ளியா புள்ளி அப்படியோ, இல்லை ஒரு அலை அலை அலையா போகிற மாதிரியோ, இல்லை ஒரு கலர் வந்துட்டு வந்துட்டு போகிற மாதிரி, இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் வரும். இதில் எது வேணாலும் உங்களுக்கு வரலாம்.
அப்ப அதை கவனிக்கணும். அப்ப அதை கவனிக்க கவனிக்க என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ரெண்டு விழியும் இந்த மூன்றாம் கண்ணை பார்க்க பார்க்க நீங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரபஞ்சத்துக்குள்ள போகும். பிரபஞ்சம்னு சொல்லக்கூடிய அந்த வெட்ட வெளிக்குள்ள உங்களுடைய மனசு முதல்ல போகணும். அதுக்கு கவனம் மட்டும்தான் தேவை. ஏதோ ஒரு பிம்பம் வந்துட்டு போகுதுன்னா நீங்க அதை கவனிச்சுட்டு ஓ ஏதோ வருதுன்னு நினைச்சிட்டீங்கன்னாவே போதும், அது அப்படியே கட் ஆயிரும். ஆனா உணர்ச்சி வசப்படுறோம், ஓ என்னமோ தெரியுது அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து நம்ம முதல்ல கவனம் மட்டும்தான், அங்க ஏதோ இருக்குது, ஓகே நான் அது என்னங்கிறத கவனிக்கிறேன். அப்போ நீங்க வாசி அடிக்க அடிக்க அந்த காத்து வந்து உஷ்ணம் ஆக ஆக நம்முடைய யமன்னு சொல்லக்கூடிய அந்த சளி கொஞ்சம் கொஞ்சமா கரைய கரைய இங்க ரூட் வந்து கிளியர் ஆகும். அப்போ கண்ணில் எரிச்சல் ஏற்படும். அந்த கண்ணில் எரிச்சல் ஏற்பட்ட உடனே நீர் கசியும். இந்த நீர் கசிஞ்சதுக்கு அப்புறம்தான் இந்த பாதை கொஞ்சம் ஓப்பன் ஆகும். அப்போ அங்க சில இருளில் சில மாதிரி ஒரு பிரகாசமான ஒரு ஒளி மாதிரியோ அல்லது ஏதோ ஒரு கலர், வானவில்னு சொல்லக்கூடிய அந்த 7 வர்ணம் இருக்கே இல்லையா, அந்த 7 வர்ணமும் கூட தெரியலாம். அது ஒரு சிலருக்கு 1 2 கூட தெரியலாம். அப்ப இதெல்லாம் ஒரு போதையை நமக்கு கொடுக்கும். அதை பார்க்க பார்க்க நமக்கு மனசுக்குள்ள ஒரு ஆனந்தம். அப்போ அந்த ஜோதி தரிசனத்துக்கு இதெல்லாம் வந்து முதல் படி. பிரகாசமான அந்த ஞானம் அடையறதுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கடவுள் காட்டி கொடுப்பார். இப்படி எல்லாம் இருக்குது, நீ இதை அனுபவின்ட்டு. அப்ப நாம என்ன பண்ண, கவனமா அதை கவனிக்கிறது மட்டும்தான். வாசி அப்படின்னா படித்தல்னு அர்த்தம். எதை படிக்கிறோம், அது என்ன காட்டி கொடுக்குதோ அதை கவனிக்கிறதான் படித்தல். அப்போ அங்க என்ன நடக்கும், அந்த சிவன் சொல்லக்கூடிய அந்த மகா சக்தி ஒளியாத்தான் இருக்குது, பிரகாசமான ஒரு ஒளி. அந்த ஒளியை பார்க்க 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 நம்முடைய கர்ம வினை வந்து அந்த ஒளியில தான் கரையும். இப்ப நம்ம இருள் இருக்கிறோம், இருள்ங்கிறது மாயை. இந்த மாயையை நீக்கி ஒளியை காட்டி கொடுக்கக்கூடிய 2 கருவிகள் தான் கடவுள் கொடுத்த பாக்கியம் கண்மணி. சாய சரக்கெடுத்து சாதிலிங்கம் தான் சேர்த்து மாய பொடி கலந்து வானுளவில் நெய்யூற்றி பொட்டென்ற பொட்டுமிட்டால் புருவத்து இடைநடுவே இட்ட மருந்தாலே என் கண்ணம்மா இவ்வேடமானேன் அப்படின்னு அழுகணி சித்தர் வந்து இந்த வாசியில அந்த முழுமை நிலையை சொல்றார். இப்ப சாய சரக்குன்னு என்ன, சாயம்னா வர்ணம், இந்த கலர், இந்த கலரை காட்ட கொடுக்கக்கூடிய வர்ணத்தை காட்டி கொடுக்கக்கூடிய சரக்கு எதுனா இந்த 2 கண்மணி தான், இந்த சாய சரக்கு. சாதிலிங்கம் தான் சேர்த்து, மேல சிறுநாக்கு, அந்த கபாலத்தில் இருக்கக்கூடிய சிறுநாக்கு, அதான் லிங்கம், ஜாதி லிங்கம், உண்மையான சிவனுடைய இருப்பிடம். மாய பொடி கலந்து, அது என்ன மாயப்பொடி, மா அப்படிங்கிற அந்த மந்திரம்.
வானுலவில் நெய்யூற்றி பொட்டென்ற பொட்டுமிட்டால், இந்த ரெண்டு பொட்டையும் கொண்டு வந்து இங்கே இட்டீங்கன்னா புருவத்து இடைநடுவே இட்ட மருந்தாலே இவ்வேடமனடி நான் பிரபஞ்சமா மாறிட்டேங்கிறார், நானும் சிவனா மாறிட்டேங்கிறார். அப்போ அந்த சிவன்னு சொல்லக்கூடிய அந்த பிரகாசமான அந்த ஜோதி தரிசனத்துக்காகத்தான் இந்த ஆத்மா வந்திருக்குது. ஆத்ம தரிசனம்ங்கிறது சொரூபமா இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை நம்ம உணரணும், பார்க்கணும், அனுபவிக்கணும். அதுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இந்த தரிசனம் பார்க்கறதுக்கு உங்களுடைய வாசி யோகத்துல நீங்க கவனிக்கிறீங்க. அங்க என்ன நடக்குதுங்கிறத கவனிச்சா மட்டும் போது. ஏதோ தெரியுதேன்னு சொல்லி நீங்க உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா அது அப்படியே கட்டாயிரும், மறுபடியும் திருப்பி இருளுக்கு தான் வருவோம். அப்போ அந்த இருளிலிருந்து படிப்படியாக நம்ம டிராவல் பண்ணி நம்முடைய ஆத்மா தாங்க போய் பார்க்குது. அந்த கண்ணு தான் ஆத்மா, அதுதான் கவனிக்குது அங்கே என்ன இருக்குதுங்கிற அந்த சூட்சுமத்தை. அப்போ நீங்கள் உள்ளே போக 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 உங்களுக்கு ஒரு பல வகையான ஒரு அதிசயங்கள் நடக்கும். இதை பற்றி மீண்டும் சிந்திக்கலாம். ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம சொன்ன விஷயங்களை நீங்கள் சிந்திச்சு வாசி செய்யும் பொழுது கவனித்து பாருங்கள். அந்த கவனத்தில் தான் நமக்கு வாசி வசப்படும். மீண்டும் நல்லதொரு பதிவில் நம்ம பார்க்கலாம்.